ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா தினேஷ் வெர்சஸ் Vichithra, இந்த டாம் அண்ட் ஜெரி அப்படின்ற மாதிரி ஒரு காம்போ வந்து இந்த சீசன் 7ல் கொஞ்ச நாளாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட கருத்து என்னதான் வந்து தினேஷ் அவர்கள் இந்த ஸ்மால் பாஸ் வீட்டில் கிச்சன் பக்கமே இருந்து கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கிச்சன் வேலைகள் எக்கச்சக்கமாக பண்ணி நிறைய பாராட்டுகள் வாங்கினாலும் ஈஸியாக வந்து Vichithra தட்டிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் விசித்ராவோட வேலையே இந்த தினேஷை பர்சனல் அட்டாக் பண்ணுற விஷயங்களாக தான் இருக்குது. தினேஷை வந்து அட்டாக் பண்ணுறாங்க, அவர் ஏதாவது கவுண்டர் அட்டாக்கிங் கொடுத்துட்டாருன்னா உடனே கேமை விட்டு டப்பால்னு வெளியே போய் தினேஷை பர்சனலாக தாக்கக்கூடிய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குது. அதுவும் நேற்று பார்த்தீங்கன்னா, ஓ இப்போ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க, அப்போ இந்த மாதிரி தான் பர்சனல் லைஃப்லேயும் நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அவங்க அவரோட செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு கத்திருப்பார், என்னங்க நீங்கள் பர்சனல் அட்டாக்கிங் பண்ணுறீங்களா அப்படின்னு. இது பயங்கரமான ஒரு சர்ச்சையை ஏற்படுச்சு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் லைஃப்பை பாருங்கள், இப்படி டென்ஷன் ஆகிக்காதீங்க, நிறைய விஷயங்கள் அவங்க அவரை வந்துட்டு அப்படியே பர்சனல் அட்டாக்கிங் பண்ணால் அவர் டென்ஷன் ஆவார்னு தெரிஞ்சு அந்த வீக்னஸை பார்த்து இவரை மட்டும் கிடையாது விஷ்ணுவாக இருந்தாலும் சரி இன்னும் ஒரு சில பேரை வந்து கலாச்சிருக்காங்க. இதனால் நிறைய பேருக்கு சம கோபம் Vichithra மேலே. ஸோ இதை வந்துட்டு கண்டிப்பாக rachitha அவர்களுக்கும் கோவம் வந்திருக்கும். ஏன்னா rachitha வந்து சீசன் 6ல் உள்ளே இருந்து ராபர்ட் மாஸ்டர் கூட வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்போது ரச்சிதாவுக்கு வந்துட்டு சாதகமாக அவங்களுடைய கணவராக இருக்கிற நம்ம தினேஷ் அவர்கள் பேசியிருந்தார். அந்த ராபர்ட் மாஸ்டர் வந்து வச்சு செஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ராபர்ட் மாஸ்டர் வெளியே வந்ததுக்கப்புறமா நான் சும்மா கண்டென்ட்டுக்காக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த பல்ட்டி அடித்தார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாட்டி வந்துட்டு Vichithra பண்ண வேலைகளுக்கு தினேஷ்க்கு சப்போர்ட் பண்ணி நம்ம rachitha பண்ணுவாங்க, பேசுவாங்க, ஏதாவது கமெண்ட் கொடுப்பாங்க. அப்படி பார்த்தா அவங்க சூப்பராக வந்து தினேஷ் மேலே ஒரு பெரிய பாரங்களே தூக்கி போட்ட மாதிரி இருக்குது. ஸோ இந்த மனக்கசப்பு தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் போல இருக்குன்னு எனக்கு தோணுது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று வந்துட்டு சோஷியல் மீடியா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, த ஃபைட்டர் லேடி அப்படின்னு சொல்லிட்டு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணுற மாதிரி அந்த இமோஜிலாம் போட்டு ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம விசித்ராவோட ஃபோட்டோவை நம்ம rachitha ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ தன் கணவனை வந்துட்டு பர்சனல் அட்டாக்கிங் பண்ணுற விசித்ராவுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, ஸோ இதுலேருந்தே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எவ்வளோ சூப்பராக செமையாக வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு. நிறைய பேரோட கனவு என்னவா இருக்குன்னா, இந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்துட்டு தினேஷை பார்க்கறதுக்கு அவங்க மனைவி rachitha வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதிலெல்லாம் வந்து ஒரு பெரிய பாரங்களை தூக்கி போட்டு நாங்கள்லாம் ஒன்று சேரதே பெரிய விஷயம், இதில் வந்து பார்க்குறாங்களாக்கு ஃப்ரீ டாஸ்கில் அப்படின்ற மாதிரி rachitha வந்து செம்மையாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னதான் வந்துட்டு தினேஷை வந்து கழுவி ஊற்றினாலும் நான் வந்துட்டு கழுவி ஊற்றுறவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்ற மாதிரி rachitha ஷேர் பண்ண விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.